வணக்கம் நண்பர்களே. மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் இந்த ரெண்டு மாநிலத்துடைய தேர்தல் ரிசல்ட் வந்து நேற்று வந்தது. வழக்கம் போல் எக்ஸிட் போல் வந்து மிகப்பெரிய தோல்வி. எக்ஸிட் போலில் என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டு ஸ்டேட்லேயுமே பாஜகனுடைய கூட்டணி வெற்றி பெறும். அதாவது ஜார்க்கண்டில் மிக அபரிமிதமான வெற்றியும், மகாராஷ்டிராவில் நல்ல வெற்றி இருக்கலாம், இல்லைன்னா நெக் அண்ட் நெக் அந்த மாதிரின்னு சொல்லி, அதாவது இழுபறியில் வந்து ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மகாராஷ்டிரா மிகப்பெரிய வெற்றி, அதாவது எண்பது பர்சன்ட்டுக்கு மேலே உள்ள தொகுதிகளை எடுத்து விட்டனர். அந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி, எண்பது பர்சன்ட்டுக்கு அதிகம். இது வரலாறு காணாத வெற்றி. இந்த எதிர்த்து நின்ன இண்டி கூட்டணி, அதாவது உத்தவ் தாக்கரேனுடைய சிவசேனா கட்சி, காங்கிரஸு, சரத்பவானுடைய என்சிபி எல்லோரும் சேர்ந்தே ஐம்பது சீட்டு தான் கிடச்சிருக்கு. சரத்பவார் கட்சிக்கு பதினஞ்சுக்கும் கீழே தான் சீட்டு, காங்கிரஸுக்கு ஒரு பத்தொம்போது, இவங்க உத்தவ் தாக்கரேக்கு ஒரு இருபது சீட்டு தான் கிடச்சிருக்கு. இவங்க தான் மகாராஷ்டிராவோட மிகப்பெரிய ஆளுமைகள்னு சொல்லலாம் பேசிக்கிட்டு இருந்தது, மொத்தமாக அடி வாங்கிடுச்சு. தேர்தலில் அவங்களுக்கு எல்லாம் சேர்ந்து நூற்றி இருபது கிட்ட வரும், நூறு கிட்ட வருங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அதில் பாதி கூட வரல. சில ஒரு ப எக்ஸிட் போல் வந்து அவங்க ஜெயிப்பாங்க, அவங்க ஆட்சி வைப்பாங்கன்னு சொன்னாங்க, அதுவும் அடிபட்டு போச்சு. சரி, அப்போ எக்ஸிட் போலுங்கிறது வழக்கம் போல் இந்த முறையும் தோல்வியே. எப்பயாவது ஃப்ளூக்கில் ஜெயிச்சது அவங்க சொன்ன மாதிரி நடக்குது, கிட்டத்தட்ட நடக்குது, இல்லைன்னா பெரும்பாலும் தோல்வியில் தான் முடியுது. இது ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம். இன்னொன்று, இந்த இண்டி கூட்டணி சம்மந்தப்பட்ட ஆட்கள் வந்து ஜார்க்கண்டில் வந்து சோரனுடைய ஹேமந்த் சோரனுடைய கூட்டணி, அதாவது காங்கிரஸ் அதில் செகண்ட் பார்ட்னர்னு வச்சுக்கிடுவோமே, அந்த மாதிரி இருக்கிறதுல தோற்று போயிடுவாங்கன்னு சொன்னாங்க. மிகப்பெரிய வெற்றியாக வந்தது. ஸோ அது வந்து சமூக நீதிக்கு கிடைச்ச வெற்றியாம். ஆனால் மகாராஷ்டிராவில் கிடைச்ச வெற்றி வந்து சமூக நீதிகள். அது வந்து மகாராஷ்டிராவை இந்திய கூட்டணி என்ன சொல்கிறாங்கன்னா, மக்கள் கருத்து என்னென்னு எங்களுக்கு தெரியும், மக்கள் யாரை விரும்புனாங்கன்னு எங்களுக்கு தெரியும், அதனால் இதில் ஏதோ மிகப்பெரிய சதி நடந்திருக்குது, எலெக்ஷன் கமிஷன் நேர்மையாக இல்லை. அதாவது தோற்று போயிட்டால் உடனே எலெக்ஷன் கமிஷன் பழி போடுறது, எலெக்ஷன் மிஷின் மேலே பழி போடுறது, என்னென்ன அயோக்கியத்தன நாட்டில் இருக்க எல்லா பழியும் அங்கே கொண்டு வந்து போடுறது, இந்த மாதிரி வேலையை செய்கிறது வந்து இண்டி கூட்டணிக்கு கைவந்த கலையாகிவிட்டது. அதில் ராகுல் காந்தி அதில் ஃப்ரண்ட் லைன் லீடராக இருக்கிற வரைக்கும் அந்த கூட்டணி உருப்பட போகிறதில்லைங்கிறத அவர் பலமுறை அவருடைய பேச்சுக்களால் நிரூபித்து கொண்டு வருகிறார். காங்கிரஸும் உருப்படனாலுமே ராகுல் காந்தி போன்றவர்களை பின்னாடி தள்ளிவிட்டு மற்ற தகுதியான தலைவர்கள் முன் வந்தால்தான் மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்டுங்கிற பாலிசியை விட்டுட்டு நாட்டினுடைய எல்லா மக்களும் முன்னேறணுங்கிற எண்ணத்தோடு வந்தால்தான் காங்கிரஸ் முன்னூறு திரும்ப ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு.
அப்படி இல்லாத பட்சத்தில் காங்கிரஸால் நாட்டிற்கு எந்த பயனும் இருக்க போகிறதில்லை. காங்கிரஸ் அழியத்தான் போகிறது இவர்கள் செய்கிற வேலையை பார்க்கும்போது. இது ஒரு பக்கம். உத்தவ் தாக்கரே வந்து அவருக்கு திடீர்னு கவலை வந்துருச்சு, ஏக்நாத் ஷிண்டே இப்போ நீ வந்து சிஎம்மாக இருக்க முடியாது, ஏன்னா பிஜேபி தான் எடுத்துக்கிடுவாங்க. இவருக்கு என்ன கவலை? இவருக்கு போச்சு எல்லாம் இருக்கிற. போன தடவை ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் வந்து ஜெயிச்சு வரும்போது அதிக மெம்பர்ஸ் இருக்கிறது பிஜேபி. இவர் அதில் பாதி கூட கிடையாது. எனக்கு தான் சிஎம்னு சண்டை போட்டு அழிச்சாட்டியம் பண்ணி அது கொஞ்சம் ஒரு பத்து நாளைக்கு பிரசிடென்ட் ரூல் ஏதோ அது பண்ணாங்க. அப்படி இப்படி மாறி நிறைய கூத்துக்கள் நடந்து கடைசியில் இப்போ இந்த சிவசேனா கட்சியை வந்து காங்கிரஸோடையும் சரத்பவாருடைய National Congress Party, Nationalist Congress Party, இந்த ரெண்டு என்சிபியோட கூட்டணி அமைச்சு அவர் ஆட்சியை பிடிச்சார். அவர் கட்சியிலேருந்து அடுத்த லெவலில் உள்ள தலைவரில் ஏக்நாத் ஷிண்டே வந்து கட்சியை பிரிச்சுட்டு போய் பிஜேபியோட சேர்ந்து அடுத்த ரெண்டு வருஷத்தில் ஆட்சியை வச்சு இப்போ திருப்பி மறுபடியும் ஆட்சியை தக்க வைத்து கொண்டனர். இப்போது அவங்க வந்து யாரையும் சிஎம்னு முன்னிறுத்தாதனால பிஜேபியை பொறுத்தளவுக்கு நூற்றி நாற்பத்தொம்போது சீட்டில் நின்று நூற்றி முப்பத்தி நாலு ஜெயிச்சிருக்காங்க. எண்பது எண்பத்தெட்டு பர்சன்ட் மேலே அவங்களுக்கு ஸ்ட்ரைக் ரேட் வெற்றி இது கிடச்சிருக்கு. பத்து பதினோரு பர்சன்ட் தான் தோல்வி மொத்த உறுப்பினர்களே. மற்ற பார்ட்டியை விட எல்லா விதத்திலும் நல்ல திறம்பட வெற்றியை கண்டவர்கள். நூற்றி நாற்பத்தஞ்சு மெஜாரிட்டி வேணால் அவங்க நின்னது நூற்றி நாற்பத்தொம்போது தான். அதில் நூற்றி முப்பத்தி நாலு வரைக்கும் வந்திருக்காங்க. நூற்றி முப்பத்தி ரெண்டு இல்லை முப்பத்தி நாலு அந்த மாதிரி கணக்கு சொல்கிறாங்க வந்திருக்காங்கிறது வந்து மிகப்பெரிய வெற்றி. நேச்சுரலி பிஜேபி தான் தலைமை தாங்கணும் க அந்த ஆட்சிக்கு. இதில் ஏக்நாத் ஷிண்டே என்ன தான் முயற்சி பண்ணாலும் ஏக்நாத் ஷிண்டே இன்னும் முதல்வராக வைத்துக்கொண்டு பிஜேபி செகண்ட் ஃபீல்டில் வாசிப்பது என்பது அரசியலுக்கு சரியாக இருப்ப இருக்காது என்பது நம் கருத்து. என் கருத்துப்படி பிஜேபி சம்மந்தவர் தான் இப்போதைக்கு தேவேந்திர ஃபட்னாவிஸ் சொல்கிறாங்க, ஒரு நேர்மையான அரசியல்வாதி, அவர் முதல்வர் அவருக்கு வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. அது ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். இதில் உத்தவ் தாக்கரேக்கு என்ன, அவர் ஏக்சா ஏக்நாத் ஷிண்டே, அதான் இவர் கட்சியை பிரிச்சுட்டு போனவர் மேலே அவர் நீ இனிமேல் சிஎம்மாக இருக்க முடியாது, இவர் என்ன கவலை போச்சு. அதாவது தேவையில்லாத அழிச்சாட்டியம் பண்ணி பிஜேபியோட கண்டினியூ பண்ணுறதை விட்டுட்டு இவங்களுடைய கொள்கை சிவசேனான்னு சொல்லி வச்சுக்கிட்டு இந்த மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் எல்லாத்தையும் எதிர்த்து நிற்கிறவங்க காங்கிரஸ் வேஷம் போடுறதோடு சேர்ந்துக்கிட்டு அவங்களுடைய கொள்கைக்கும் அதுக்கும் சம்மந்தமில்லாத கட்சியோடு இருக்கிறதுனால அவங்களுடைய ஓட் பேங்க் ஆட்டோமேட்டிக்காக அடி வாங்கத்தான் செய்யும். ஏன்னா நீங்கள் சி நம் நான் சொல்லும்போது வந்து பிஜேபி சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொன்னால் எல்லா மக்களையும் சேர்த்துங்கிற மாதிரி நம்ம பார்க்குறோம். இதில் வந்து மைனாரிட்டி மெஜாரிட்டி பேச்சுக்கே இடம் கிடையாது, எல்லோரும் சமம்னு என்ற அடிப்படையில் நாம் பார்க்கிறோம். அந்த மாதிரி இருந்துக்கிட்டு மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்டே கொள்கைன்னு வச்சுக்கிட்டு அதை அதை வச்சு ஓட்டு அரசியல்னு சொல்லி கொண்டிருக்கும் காங்கிரஸ் கட்சியிடம் சேர்ந்து கொண்டு இவர் சிவசேனான்னு பேர் வைக்கிறதே வந்து அவங்களுடைய ஓட்டு நிச்சயமாக பிரிய தெரிஞ்சு. அதனால தான் இவருடைய அப்பா உருவாக்கின கட்சியாக இருந்தால் கூட இப்போ மக்கள் ஓட்டு போட்டிருக்கிறது வந்து இவர்கிட்ட பிரிஞ்சு போனவங்களை போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத சிவசேனா உத்தவ் தாக்கரே வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அது அவங்களுக்குலாம் அதில் புரியாது. அவங்க வந்து இண்டி கூட்டணி அமைப்பே வந்து ஒரே ஒரு கொள்கையில் கரெக்டாக இருப்பாங்க. குடும்ப அரசியல், கொள்ளையடிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப தெளிவான கொள்கையாக இருக்கும். மற்றபடி வசதி தக்க என்ன தேவை அதை பேசிக்கிடுவாங்க. இதில் சரி, ஜார்க்கண்ட் எடுத்துக்கிட்டோம். ஜார்க்கண்ட் வந்து அந்த முதலமைச்சர் மேலே ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி அது கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் மூலம் அரெஸ்ட் ஆகி ஆறு மாதம் ஜெயிலேருந்து திருப்பி வந்த பிறகும் மிகப்பெரிய வெற்றியை ஹேமந்த் சோரன் பெற்றுள்ளார். ஸோ மக்கள் செல்வாக்கு அவருக்கு மிக அதிகமாக இருக்கிறது. அதுக்காக அது கேஸ் இல்லைன்னு வராது அப்படி சொல்ல வரல நான். இருந்தாலும் அங்கே அவருடைய வலிமையே காட்டுகிறது என்று நான் கருதுகிறேன். அந்த ரீஜனல் பார்ட்டி ஜார்க்கண்ட் முக் முக்தி மோர்ச்சாவினுடைய கட்சியின் தலைவனுடைய வலிமையை மிக தெளிவாக எடுத்துக்காட்டு. கூட்டணி மூலம் ஜெயித்தாலும் இவருடைய வலிமையை மிக தெளிவாக காட்டுகிறது. இது இதனால் அவர் மேல் உள்ள கேஸ் மாறும் என்பதற்கு இடமில்லை. அது கேஸ் வந்து அவர் சட்டப்பூர்வமாக எதிர்கொண்டு குற்றவாளி இல்லை என்று தப்பித்து வந்தார் என்றால் இவரை அரெஸ்ட் பண்ணது நியாயமில்லை என்பது வரும். அப்போது நம்ம அதை பற்றி பார்ப்போம். அதனால் இது இவ்வளோ முயற்சி பண்ணி அங்கே ஜெயிக்க போகிறது பிஜேபின்னு சொன்ன இடத்துல மிக அதிகமான சீட்டில், ஏன்னா நாற்பத்தி ஒரு சீட்டு இருந்தால் மெஜாரிட்டி, அவங்க ஐம்பத்தி ஏழு கிட்ட ஏதோ வந்திருக்கிறாங்க. மிக அதிகம் இருபத்தி நாலு என்பது தான் பிஜேபி கூட்டணி கிடச்சிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக தான் அதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. வாழ்த்து வெற்றி பெற்றவர்களை வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறோம். சரி, இது காங்கிரஸுக்கு இது ஒரு படிப்பினை. இவர்கள் இந்த ராகுல் காந்தி போன்ற பொறுப்பு இல்லாமல் பேசும் தலைவர்களை முன்னணியில் வைத்திருக்கும் வரை அவர்களுக்கு முன்னேற்றத்திற்கு வாய்ப்பு குறைவு என்பது நம் கருத்து. மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.